ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் முப்பது பதினொன்று. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களத்தை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோமாக. தாவீது சொல்லுகிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். தாவீதுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணின தேவன் இன்னைக்கு யாரோ ஒருத்தர் புலம்பிக் கொண்டே, ஆண்டவரே இன்னும் எனக்கு அற்புதம் நடக்கலப்பா, இன்னும் நான் அதிசயங்களை பார்க்கலப்பா, இன்னும் என் கண்ணீருக்கு நியாயம் கிடைக்கலப்பா, இன்னும் நான் அழுது கொண்டு இருக்கிறேன்ப்பா, இன்னும் எனக்கு ஆண்டவரே என் வழிகளில் ஆண்டவரே சோத்திர அற்புதம் நடக்கலப்பா, இன்னும் எனக்கு வேலை கிடைக்கலப்பா, இன்னும் எனக்கு திருமணம் ஆகலப்பா, இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகலைன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களுடைய புலம்பலை கர்த்தர் இந்த நாளிலும் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். தாவீதுக்கு அற்புதம் பண்ணின தேவன் இந்த வசனத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த நாளிலும் கர்த்தர் அற்புதம் பண்ணுவார். என் மகிமை அமர்ந்திடாமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சியினும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர் என்று தாவீது சொன்னது போல நீங்களும் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணும்படியாய் உங்களுடைய எல்லா துக்க நாட்கள், எல்லா துக்கத்தின் சூழ்நிலைகள், எல்லா துக்க வஸ்திரங்களை இந்த காலை வேளையில இந்த வசனத்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில இந்த கர்த்தர் களைந்து போட்டு மகிழ்ச்சியினும் கட்டினால் இந்த நாளில உங்களை இடைக்கட்டுவார். இந்த வேத வசனத்தின் படியே இந்த வேத வசனத்தை விசுவாசிக்கிற உங்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியை இடைக்கட்டி உங்கள் புலம்புகளை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.